அன்பர்களே, மக்களவைத் தேர்தல் இறுதிக்கட்ட வாக்குப்பதிவு நாளை நடக்கிறது. இடைவிடாத பிரச்சாரத்தில் ஈடுபட்ட நரேந்திர மோடி அவர்கள் கன்னியாகுமரியில் விவேகானந்தா பாறையில் தியானத்தில் ஈடுபட்டுள்ளார். அவரது உழைப்பு சாதாரணமானது அல்ல. எழுபத்தைந்து நாட்களில் ரோடு ஷோ, பொதுக்கூட்டம் என்று இடைவிடாமல் இருநூறுக்கு மேற்பட்ட பொது நிகழ்ச்சிகளில் பங்கேற்றார். எண்பதுக்கு மேற்பட்ட பேட்டிகள் அளித்தார். சாதாரண மனிதர்கள் இந்த அளவு சுற்றினால் களைத்து போவார்கள். ஆனால் எழுபது பிளஸ் வயதிலும் வெற்றி ஒன்றையே இலக்காக கொண்டு பம்பரமாக சுற்றி வந்தார். தற்போது உடலுக்கும் மனதிற்கும் புத்துணர்வு பெறுவதற்காக கன்னியாகுமரியில் தியானத்தில் ஈடுபட்டுள்ளார். எதிர்க்கட்சிகளும் அவர்களுக்கு சாதகமாக செயல்படும் ஊடகங்களும் டிவி விவாதங்களில் நடுநிலையாளர்கள் என்றும் பத்திரிகையாளர்கள் என்றும் வந்து அமர்ந்து பேசுபவர்களும் பிஜேபி இருநூறு இடங்களை பிடிக்காது, நூற்றி ஐம்பது இடங்களை தாண்டாது என்றெல்லாம் பேசி வர, பிஜேபியோ சத்தமில்லாமல் மூன்றாம் மோடி அரசின் பதவியேற்பு விழாவுக்கான ஏற்பாடுகளையே தொடங்கிவிட்டது. இது அவர்களது நம்பிக்கையை வெளிப்படுத்துகிறது. அரசு தரப்பு பதவி பிரமாணம் நிகழ்வுகளின் ஏற்பாடு குறித்த தீவிர ஆலோசனையில் ஈடுபட்டுள்ளதாக கூறப்படுகிறது. இதுவரை ஜனாதிபதி மாளிகையில் பதவி பிரமாணம் நிகழ்வு நடைபெற்றது. ஆனால் இந்த முறை ஏராளமானோர் பங்கேற்கும் விதத்தில் கர்த்தவ்ய வீதியில் பதவியேற்பு விழா நடத்த ஆலோசிக்கப்படுவதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. நிகழ்ச்சியை நேரடி ஒளிபரப்பு செய்ய தூர்தர்ஷன் நூறு கேமராக்களை நிறுவவுள்ளது. இப்படி தன்னம்பிக்கையுடன் அடுத்த கட்டத்திற்கு பிஜேபி நகர, மறுபுறம் நாங்கள் தான் வெல்வோம் என்று சுரத்தின்றி மெல்லிய குரலில் எதிர்க்கட்சிகள் பேசி வருகிறார்கள். ஆக போர்க்களத்தில் வெற்றி பெற்ற அணியின் பாசறையில் வீரர்கள் எப்படி உற்சாகமாக இருப்பார்களோ அந்த உற்சாகம் பாஜகவின் முகாமில் சாதாரணமாக தென்படுகிறது என்பதே நிதர்சனம். தொடர்வோம். ungal hireesh.